அனைவருக்கும் வணக்கம். பெருந்தலைவர் காமராஜரோட பிறந்த நாள் இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறதுல எனக்கு மிக சந்தோஷம். காமராஜரை பத்தி நிறைய பேர் பேசியிருக்காங்க. காமராஜர் வந்து நிறைய ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்தாரு, நிறைய டேம்ஸை கட்டினாரு, நிறைய தொழிற்சாலைகளை கொண்டு வந்தாரு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு காமராஜர் இன்னொரு முக்கியமான காமராஜர் ஃபோக்கஸ் பண்ண ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா கிராம பஞ்சாயத்து கிராம பஞ்சாயத்துக்கு முழு அதிகாரத்தை கொடுக்கணும் அப்படின்னு நம்பினாரு. காந்திஜியை ஃபாலோ பண்ண எல்லா முக்கியமான தலைவர்களுமே ஒரே ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக நம்புவாங்க. என்னதுன்னா, ஒரு கிராமம் முன்னேறினாதான் ஒரு நாடு முன்னேறும் அப்படின்னு. காமராஜருக்கு தெரியாத ஊரே இல்லை, அவர் போகாத கிராமமே இல்லை. அப்படியே அவருக்கு தமிழ்நாடு சுற்றுப்பயணம் போகும்போது மக்கள் எல்லாம் அவர்கிட்ட வந்து சொல்லுவாங்க, எங்களுக்கு தண்ணி டேங்க் இல்லை, எங்களுக்கு ரோடு சரியா இல்லை, எங்கள் எங்கள் கிராமத்தில் லைட்டு சரியா இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு காமராஜர் என்ன சொல்லுவார்னா, இது இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட சொல்லக்கூடாது, உங்கள் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட தான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு தான் உங்கள் கிராமத்துக்கான எல்லா அதிகாரமே அவர்கிட்ட தான் இருக்கு. அவர் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை பண்ணி தருவார். இந்த குறையெல்லாம் கேட்டுட்டு நானே ஒரு சிஎம் அப்படின்னு அந்த பஞ்சாயத்து தலைவருங்க கூப்பிடுங்க அப்படின்னு அவர் ஆர்டர் எல்லாம் போட மாட்டார். அவருக்கு ஒரே ஒரு விஷயம் எப்பவுமே தெரியும், என்னதுன்னா, தான் எப்படி தமிழ்நாடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த ஒரு சிஎம்மோ அதே மாதிரி தான் அந்த கிராம மக்களால் தேர்ந்தெடுத்து வந்த தலைவர் தான் பஞ்சாயத்து தலைவர். இன் இன்னொரு சின்ன இன்சிடெண்ட், அவர் பர்சனல் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். என்னதுன்னா, காமராஜர் சிஎம்மாக இருக்கும்போது காமராஜரோட வீட்டுக்கு காமராஜர் போகும்போது அவங்க அம்மா சொன்னாங்க, காம காமராஜர் இங்கே நம்ம தெரு முனை வரைக்கும் போய் அங்கே போய் தண்ணி குழாயில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வர கஷ்டமாக இருக்குது, இங்கே நம்ம வீட்டு கிட்டேயே ஒரு தண்ணி குழாயை வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு காமராஜர் காமராஜரோ காமராஜரோட அம்மா காமராஜர் கிட்ட சொன்னதுக்கு காமராஜர் அப்பவும் மக்கள் கிட்ட என்ன சொன்னாரோ அதையே தான் உங்க அம்மா கிட்டேயே சொன்னார். இதெல்லாம் நீங்க என்கிட்ட சொல்லக்கூடாது, நம்ம ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட தான் சொல்லணும், அவருக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்கு அப்படின்னு சொன்னார். அவர் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி தருவார். நான் சின்ன வயசுல இருக் எங்கள் ஆச்சி சின்ன வயசுல இருக்கும்போது நடந்த ஒரு விஷயத்தை எனக்கு எப்பவுமே சொல்லுவாங்க.
ம், நம்ம ஊர் பஞ்சாயத்து தலைவர் பஞ்சாயத்து ஆஃபீஸை காமராஜரே வந்து திறந்தாரு அப்படின்னு எங்கள் ஆட்சி எப்போவுமே சொல்லுவாங்க. அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய பெருமைல. இப்போ நம்மளோட பஞ்சாயத்து தலைவர் திரு சீம்பு சீம்புத்துறை அவர்கள் ஓட லீடர்ஷிப்பில் நம்ம எல்லாரும் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு உறுதிமொழி எடுப்போம். நம்மளால் முடிஞ்சதை நம்ம கிராமத்துக்காக செய்வோம் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் உறுதிமொழி எடுப்போம். நன்றி, வணக்கம்.